Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னை ஏமாளியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு உறவை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்தேன். எதில் வேண்டுமானாலும் ஏமாந்தாலும் மனதை சரி செய்து கொண்டு அதை தாண்டி வந்து விடலாம். ஆனால் அன்பு என்ற ஒன்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு அதன் மூலம் ஏமாற்றினால் அந்த இழப்பை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அன்பு என்பது பல பேருக்கு ஒரு வார்த்தையாக மட்டுமே இருக்கலாம். ஆனால் உண்மையான மனம் கொண்ட சிலருக்கு அதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது. சாதாரணமாக ஒருவரின் மீது ஒருவருக்கு அன்பும் பாசமும் வந்துவிடாது. வந்துவிட்டது என்றால் அதில் எந்த கலக்கமும் கள்ளமும் கபடமும் இருக்காது. அப்படிப்பட்ட உள்ளத்தை கொண்ட உன்னிடம் உன் மனதில் அந்த அன்புக்கு பாத்திரமாக மாறிய ஒருவரை பற்றித்தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் உண்மையான அன்புக்கு தகுதியில்லாத அவன் செய்யும் வேலையை பற்றி நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் அன்பை கொச்சைப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கும் ஒருவனை நான் அடையாளம் காட்ட வந்தேன். அன்பு என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு ஏமாற்றும் யாராக இருந்தாலும் என் அருவருப்பு ஆளாவார்கள் என்பது எந்த மாற்றமும் இல்லாத ஒரு உண்மை. எந்த நேரத்திலும் அவர்களை போல் இவர்களும் இருப்பவர்கள்தான். நான் மன்னித்துவிட மாட்டேன், அதை நான் மறக்கவும் மாட்டேன். என் குழந்தையே, மனதில் ஆணி அடித்தார் போல் நின்றுவிடும் அந்த ஒரு தருணம். ஏனென்றால் அன்புக்கு நானும் அடிமைதான். அன்பு கிடைக்காதா என்று நானும் இருப்பேன். எனக்கு ஒரு மனதில் அன்பு கிடைத்துவிட்டால் அந்த அன்பிற்காக வேண்டுமானாலும் செய்வேன். அப்படித்தான் இப்போது உன்னுடனும் நான் இருக்கின்றேன். உன்னை ஒருவன் உன் அன்பை கொச்சைப்படுத்துவதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டே இருப்பேன் என்று என் மனம் கலங்கியது. என் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. என் குழந்தை உன்மேல் உயிரை வைத்து அன்பாக இருக்கும் பொழுது நீ என் குழந்தையின் அன்பை பின்னால் கொச்சைப்படுத்தி பேசுகிறாயா? ஏன் தைரியம் இருந்தால் நேரில் பேசு என்று நேற்று இரவு அவனுக்கு உரைக்கும்படி ஒரு காரியத்தை நான் செய்துவிட்டு தான் வந்துள்ளேன். தைரியம் இல்லாதவர்கள்தான் முதுகுக்கு பின்னால் பேசுவார்கள். உன் அன்பை விடவும் மனமில்லை அன்பிற்கு, அதற்கு தைரியமும் இல்லை. ஆனால் உனக்கு பின்னால் உனக்கு தெரிந்தவர்களிடம் உன் அன்பை கொச்சைப்படுத்தி பேசி உன்னை அவமானப்படுத்துவதாக எண்ணி அவன் அவமானத்தில் விழுந்து கொண்டிருக்கின்றான் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் சுற்றி இருக்கும் அனைவருக்கும் தெரியும் உன் மனதில் கள்ளம் கபடம் இல்லை. யார் மீது அன்பு வைத்தாலும் உண்மையாக வைத்து விடுவாய். அந்த அன்புக்கு உனக்கு திரும்ப உண்மை கிடைக்காது என்பது அவர்களுக்கு அறிந்த உண்மைதான். ஆனாலும் அவன் செய்தது பிழை.
பிழைதானே. அந்த அன்பை அடையாளமாக வைத்து கொச்சைப்படுத்தி துரோகம் செய்யும் அவனுக்கு தக்க பாடத்தை நேற்று இரவே கொடுத்து விட்டேன். நான் சொல்வதை நீ முழுமையாக நம்பவில்லை என்றாலும் உனக்கு நெருக்கமாக இருக்கும் ஒருவர் இன்றோ இல்லை நாளையும் உன்னிடத்தில் வந்து அவனை பற்றி வார்த்தைகளை அவன் வாயிலிருந்து அந்த வார்த்தைகளை சொல்லப் போகிறார்கள். ஏற்கனவே எனக்கு தெரியும் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அதன் பிறகாவது நீ திருந்தப்பார். யார் உண்மையானவர்கள் என்று தெரிந்து அவர்கள் மீது அன்பை வை. உன் அன்புக்கு அருகதை இல்லாதவர்கள் மீது அன்பு வைத்து உன் தரத்தை குறைத்து விடாதே. கவனமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.